வணக்கம் நண்பர்களே. நம்மால் மௌனத்தை உணர முடியுமா? மௌனம் எங்கே இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லோரும் அமைதியை தான் தேடுறோம். நம்ம எல்லோரும்னு சொல்ல முடியாது, பெரும்பாலானவர்கள் அமைதியான வாழ்க்கையை, ஒரு நிம்மதியான மனநிலையை தேடிக்கிட்டு இருக்கோம். அமைதிக்கு ஆங்கிலத்தில் பீஸ்னு பொருள். அமைதி என்பது ஒரு சூழலில் நிலவும் அமைதி. நீங்கள் அமைதியாக இருக்கலாம், ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சூழலில் எந்த இயக்கமும் இல்லாமல் எல்லாமே அமைதியாக இருந்துச்சுன்னா அது அமைதி. மாறாக மௌனம்ங்கிறது நமக்குள்ள நாம் உணரணும். மௌனத்தை எந்த நேரமும் எக்கணமும் நம்மால் உணர முடியும். ஏன்னா அது நமக்குள்ளே இருக்குது. ஆனால் நாம் எப்போவுமே மௌனத்தை கவனிப்பது கிடையாது, சப்தத்தை தான் கவனிப்போம். ஏன்னா மனம் அப்படி தான் பழக்கப்பட்டிருக்கு. நாம் என்னதான் பண்பட்ட மனிதர்களாக இருந்தாலும், நாகரிக உலகில் வாழ்ந்தாலும், அடிப்படையில் நாம் எல்லோருமே மிருகங்கள் தான். காட்டுக்குள்ள மிருகங்களோட மிருகங்களாக வாழ்ந்தவர்கள் தான். காட்டுக்குள்ள என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஏதோ ஒரு மிருகம் நம்மளை தாக்கலாம், பூச்சி கடிக்கலாம், என்ன நடக்கும்னே நம்மளால் சொல்ல முடியாது. அப்போது நம்ம மனம் எல்லா அசைவையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். அது தன்னை காத்துக்கொள்வதற்காக மனம் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம். ஏன்னா அசையாமல் இருந்ததுன்னா அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. ஒரு பாறை நம்மளை ஒன்றும் செய்யாது. ஆனால் பாறைக்கு பின்னாடி ஏதாவது ஒன்று அசைஞ்சுதுன்னா அது நம்மளை தாக்கக்கூடும். அது ஒரு நாயா, நரியா, இன்னொரு மனிதனா, பாம்பா, எதா வேணாலும் இருக்கலாம். நம்ம சான்ஸ் எடுக்க முடியாது. அது ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க முடியாது. ஏன்னா ஏதாவது இருந்ததுன்னா, பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் நம்மால் அதிலிருந்து மீள முடியாமலும் போயிடும். அதனால அசைவு ஏற்பட்டுச்சுனாலே மனம் ஒரு தன்னுணர்வை பெற்றும், ஒரு பாதுகாப்பு உணர்வை உருவாக்க தொடங்கும். அதன் அடிப்படையில் தான் மனம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அசைஞ்சிக்கிட்டே இருக்கும், அசைகிறத கவனிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் நாம் பெரும்பாலும் மௌனத்தை உணர்வதே முடியவில்லை. நீங்கள் இப்போ பொறுமையாக அதை கேட்குறீங்க அப்படின்னா கூட, இந்த வார்த்தைகளுக்கு இடையே இருக்கிற மௌனத்தை உங்களால் கவனிக்க முடியுதான்னு பாருங்க.
நான் உண்மையில் இந்த காணொலிகள் மூலமெல்லாம் உணர்த்த விரும்புவது அதைத்தான். நிறைய காணொளிகள்ல பார்த்தீங்கன்னா, அறிவுபூர்வமா நிறைய இருக்காது. நான் அறிவுபூர்வமா எதையும் கத்துத்தர விரும்புறதில்ல. உண்மையில் நான் பகிர்ந்து கொள்வது இந்த மௌனத்தை தான். இந்த வார்த்தைகளோட அர்த்தத்தை கவனிக்காம, அதற்கிடையில் இருக்கிற மௌனத்தை கவனிச்சிங்கன்னாலே உங்களுக்குள்ள ஒரு அமைதியை உணர முடியும். அதே சமயம் நம்ம எதையும் ரேண்டமாக பேச முடியாது. சகட்டு மேனிக்கு எதையாவது பேசிகிட்டு இருந்தால் அது உளறலாக இருக்கும். அதனால் ஒரு அர்த்தம் புரிந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த வார்த்தைகள் அர்த்தம் இல்லாமல் கிடையாது. அதே சமயம் நீங்கள் இதை கால் மணி நேரம் கேட்டு முடிச்சிங்கன்னா உங்களால் என்ன புரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அமைதியை நீங்கள் உணர்வீங்க. சில அறிவும் பூர்வமாக சில விஷயங்களும் கிடைச்சிருக்கும். இப்போ இது ரெண்டும் கலந்து தான் நான் தர்றேன், இங்கே பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கிறேன். இப்போது நீங்கள் எதையாவது கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை கற்றுத்தர்றதுக்கு பல ஆசிரியர்கள் இருக்காங்க. என்னை விட சுவாரஸ்யமாக கற்றுத் தருவாங்க, விரிவாக பேசுவாங்க, விளக்குவாங்க. அவங்கள கேட்பதன் மூலமாக நீங்கள் நிறைய கற்றுக்கொள்ளலாம். ஆனால் என்ன கேட்பதன் மூலமாக நீங்கள் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியும், உணர முடியும். அந்த அமைதி மௌனத்தை நாம் புரிந்து கொண்டோம், உணரத் தொடங்கணும் அப்படின்னா நம்மளால் எதை வேணாலும் கற்றுக்க முடியும். ஏன்னா அமைதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நம்மளுடைய இயல்பான மனநிலை. ஒரு சூழல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பெரும்பாலும் அமைதியாக இருக்கும். ஒரு காட்டுக்குள்ளேயே எப்போவுமே ஏதோ மிருகம் வந்து நம்மளை தாக்கிட்டு இருக்க போகிறது கிடையாது. பெரும்பாலும் அமைதியாக இருக்கும். எப்போவாவது ஏதாவது ஒன்று வரும். அப்போ நம்ம மனம் அமைதியாக இருந்தாலே அந்த அசைவு ஏதாவது நிகழ்ந்ததுன்னா நம்மளால் உடனே கவனிக்க முடியும். நம்ம மனம் அலைபாய்ந்து கொண்டே இருந்தால் உண்மையான ஆபத்து வந்தால் கூட நம்மளால் கவனிக்க முடியாது. இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் வாழ்கிறோம். நம்ம சில விஷயங்களை புரிஞ்சிக்கணும். நம்முடைய உடல் வந்து பரிணாம ரீதியாக வளர்வதற்கு பல மில்லியன் வருடங்கள் ஆகியிருக்கு. ஆனால் நம்ம வாழும் சூழல் வந்து வேக வேகமாக மாறிட்டே வருது. யோசிச்சு பாருங்க, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்த விதத்துக்கும் இப்போ வாழ்க்கையை வாழ்வதற்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் கிட்டத்தட்ட நாம் பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஒரே மாதிரி வாழ்க்கை முறை தான் வாழ்ந்துட்டு வந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரும்பாலான மாற்றங்கள் வந்து கடந்த 10, 12,000 வருடங்களாக நாம் ஒரு நாடோடி சமூகமாக இருந்து ஒரு நகரங்களை உருவாக்கி விவசாயத்தை கண்டுபிடிச்சு நாகரிகங்களை உருவாக்க தொடங்கினதுக்கு அப்புறம் ஏற்பட்ட மாற்றங்கள் தான். அப்படியும் பெரிய மாற்றங்கள் ஏற்படலை. 10,000 12,000 வருஷங்களை ஒரே மாதிரி வாழ்ந்துட்டு கடந்த 50, 100, 200 வருடங்களாக தான் பெரிய மாற்றங்களை நாம் சந்திச்சுக்கிட்டு வர்றோம். அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்முடைய உடல் வந்து நாம் வாழும் சூழலுக்கு இன்னும் அது தயாராகலை. இந்த உடலை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழும் சூழல் வந்து ஒரு அந்நியமான சூழல். ஏன்னா நம்மளை சுற்றி அவ்வளோ அசைவுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. அதில் எது வந்து பாதுகாப்பானது, எது பாதுகாப்பற்றதுங்கிற புரிதலே உடலுக்கு கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம் எங்கே மிகவும் பாதுகாப்பாக உணர்வோம்? வீட்டில் இருக்கும்போது தான். ஏன்னா வீட்டுக்குங்கிறது நம்மளுடைய இடம். அங்கே நம்மளை சுற்றி இருப்பவர்கள் நம்ம ஏற்கனவே அறிந்த மனிதர்கள். அதனால் நம்ம அங்கே வீட்டுக்குள்ளே என்னதான் சிக்கல் இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தாலே ஒரு நிம்மதியை உணர்வோம். வீட்டுக்கு வெளியில் போனாலே ஒரு நிம்மதியின்மை நம்மளை அறியாமல் உருவாகிடும். முற்றிலும் புதுமையான ஒரு சூழலுக்கு போனோம்னா ஒரு பயம் உள்ளுக்குள்ளே தானாகவே எழும். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மை கடந்து எழுவது. ஏன்னா உடல் உயிர் வாழணும்னு தான் ஆசைப்படும். எந்த உடலும் வந்து சாக விரும்பாது. அப்போ அந்த உடல் வந்து கவனிச்சு கொண்டே இருக்கும், என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத. அதனால தான் நம்மள பலரும் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு பதட்டத்தோடையே எப்போவுமே இருக்கும். நம்முடைய மரபுல ஞானம் அடைதல் என்ன சொல்கிறாங்க? வீடு பேருன்னு சொல்கிறாங்க. அதாவது வீட்டை கண்டடைதல்னு சொல்கிறோம். அப்போ வீட்டை கண்டடைதல்னா என்ன? நிம்மதியாக நிறைவாக உணர்வது தான் வீடு பேறு. அப்போது குழப்பங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல், பதட்டம் இல்லாமல் நிம்மதியாக இருப்போம். அதை அடைவது வந்து ரொம்ப சிரமம் கிடையாது. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், நம் எல்லோரிடமுமே ஞானம் இருக்குது. நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையை பற்றின ஓரளவு அனுபவம், அறிவு இருக்குது. அது முழுமையாக இல்லை, ஆழமாக இல்லை. அந்த ஞானம் எல்லா நேரமும் நம்மளுக்கு உதவியாக இருப்பதில்லை. அதனால தான் பிரச்சனையே. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, புதுசாக நிறைய கற்றுக்கிட்டு நிறைய தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கும் ஞானத்தை இன்னும் நம்ம ஆழமாக ஊடுருவ அனுமதிக்கணும்.
அதற்கு நாம தனியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஏன்னா ஒரு அமைதியான சூழல்ல வந்துட்டு நம்ம எதுவுமே செய்யாம இருக்கும்போது, நம்மை அறியாம நாம நமக்குள்ள ஆழத் தொடங்குவோம். உள்ள இறங்கத் தொடங்குவோம். அப்போ நம்முடைய புரிதல்கள் எல்லாம் வந்து ஆழ்மனம் கிரகித்து கொள்ளத் தொடங்கும். ஆழ்மனத்தில் நம் ஏற்கனவே அறிந்தவை வந்து வெளியில வரத் தொடங்கும். ஒரு மேல் மனதுக்கும் ஆழ்மனதுக்கும் ஒரு நுட்பமான உரையாடல் நிகழத் தொடங்கும். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அதுதான் தூக்கத்திலையும் நடக்குது. தூக்கத்தில் நாம் யாருங்கிற சுயநினைவு நம்மளுக்கு இருக்காது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஆழ்மனம் அதை அறிஞ்சதெல்லாம் கனவுகளாக மேல் மனதுக்கு கொண்டு வருது. மேல்மனம் தான் அறிந்ததையெல்லாம் ஆழ்மனதுக்குடன் பகிர்ந்து கொள்ளுது. ரெண்டும் ஒன்னோட ஒன்று உரையாடுது. அதன் மூலமாக நம் புரிதல்கள் வந்து இன்னும் ஆழமாகும். அதனால தான் நம்ம தூக்கம் முடிஞ்ச உடனே, தூங்கி எந்திரிச்ச உடனே ரொம்ப நிம்மதியாக உணர்றோம். ஏன்னா அந்த புரிதல் வந்து நம்மை கடந்து நிகழ்வது, அது இயல்பாக நிகழ்வது. உண்மையில் ஒரு தியானம்ங்கிறதும் அப்படிதான், தவம்ங்கிறதும் அப்படிப்பட்டது தான். அதுக்காக கடந்த காலத்து போல் நம்ம காட்டுக்குள்ளே போய் மலைக்குள்ளே போய் தனியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வாய்ப்பு இருந்தால், வசதி இருந்தால், ஆர்வம் ஈடுபாடு இருந்தால் அதை செய்யலாம். ஆனால் அது எல்லோராலும் செய்ய முடியாது. அப்போ நம்ம செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு நாளில் சில நிமிடங்கள் அமைதியாக தனியாக இருந்தாலே போதும். எதுவும் செய்யாமல், செல்ஃபோனை நோண்டாமல், டிவி பார்க்காம, எதை பற்றியும் சிந்திக்காமல் அமைதியாக இருக்க முடியுமா? நான் கிட்டத்தட்ட அதைத்தான் நான் இந்த காணொலிகள் மூலமாக பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கிறேன். அதை வந்து வார்த்தைகளால் விளக்குவது கடினம். இந்த காணொலியை கேட்கும்போது, இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உங்களால் சிலவற்றை உணர முடியும். ஒரு அமைதியை, ஒரு நிம்மதியை, ஒரு தெளிவை உணர முடியும். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே தேவை கிடையாது. குறித்து சந்தேகப்பட வேண்டாம். மனம் சந்தேகப்படும். இப்போ நீங்கள் கேட்கும்போது ஆறுதலாக உணரலாம். அப்புறம் நீ கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து மனம் சலசலக்க தொடங்கும். அவன் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான், இதை போய்க்கெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தால் வாழ்க்கையில் உருப்பட முடியாது, இதனால் என்ன பயன், இதுக்கு பேசாமல் வேற ஏதாவது செய்யலாம் அப்படின்னெல்லாம் ஏதாவது சொல்லும். மனத்தோட இயல்பு அப்படித்தான். மனம் வந்து அமைதியை உணர்ந்துச்சுன்னா உடனே அதை பற்றி ஒரு கவிதை எழுத முயலும், ஒரு கட்டுரை எழுத பார்க்கும், உடனே யார்கிட்டயா சொல்ல தோணும். அப்படிதான் மனம் செயல்படும். எதையுமே நாம் தவிர்க்க வேண்டியதில்லை, விளக்க வேண்டியது கிடையாது, சந்தேகப்பட வேண்டியது கிடையாது. வாழ்க்கை வந்து நாம் மகிழ்ச்சியாக நிறைவாக வாழணும்னு தான் விரும்புது. அது வந்து நமக்கு எதிரி கிடையாது. அது வந்து தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்கி குழப்பத்தை ஏற்படுத்துறது கிடையாது.
அந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் எழுந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் வாழ்க்கையை வாழும் விதத்தில் ஏதோ பிழை இருக்குது, தவறு இருக்குது, எதையோ நாம் சரியாக புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். அப்போ பொறுமையாக நிதானமாக அதை கவனிச்சாலே அந்த சிக்கல் தானாக தீர்ந்துடும். நம்மளுக்கு அதுக்கும் பொறுமை இருக்க மாட்டேங்குது. நம்ம மனம் எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்க நம்மளை தூண்டுது. அதன் மூலமாக நாம் பிஸியாக இருக்கிற மாதிரி, எதையாவது முக்கியமான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அது நம்ப தொடங்கும். நாமளும் அதை தான் விரும்புகிறோம். ஏன்னா நாம் எல்லோருமே ஒரு முக்கியமான மனிதராக, ஒரு ஆளுமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நாம் யாரோ அப்படியே இருந்தால் தான் நாம் மகிழ்வாக உணர முடியும். நாம் வேறொருவராக மாறிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை யார் வாழ்வது? யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லோருமே ஒரு பிரபலமாக, புகழ்பெற்ற மனிதராக, பணக்காரராக, அதிகாரம் படைத்தவராக, அந்தஸ்து மிக்கவராக இருக்க விரும்புகிறோம். அது உண்மையிலே ஏன் அப்படி ஆசைப்படுறோன்னா, நம்ம வாழ்க்கை மேலே நம்மளுக்கே ஒரு திருப்தி இல்லை, நம்மளை நாமே ஏற்றுக்கொள்ள முடிய மாட்டேங்குது. எதையாவது செய்யணும், இன்னும் சாதிக்கணும், பெருசாக பண்ணணும் அப்படின்னு நாமளை நம்மளே ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். இதில் தவறும் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான செயல்களை செய்யும்போது தான் நாம் நம்முடைய தகுதி, தரம், நம்முடைய திறமை என்ன, நம்முடைய எல்லைகள் என்ன, இயலாமைகள் என்ன, போதாமைகள் என்ன, இதெல்லாம் உணர்ந்துக்குவோம். அப்படியே நாம் எதையாவது பெரும் செயலை செஞ்சிட்டாலும் நம்ம முழுமையாக நிறைவாக உணர்வோன்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படலாம். அதுக்காக நம்ம 20-30 வருஷம் கஷ்டப்பட்டு உழைக்கலாம். உழைச்சி அதெல்லாம் அடைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுவோம்? எவ்வளோ பேர் தாங்கள் விரும்பினதை அடைஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்களா? அப்போ இந்த கேள்வியை நம்மளை நாமளே கேட்டுக்கொள்ளணும். இதெல்லாம் உண்மையா? ஏன் நாம் இதை செய்ய விரும்புகிறோம்? ஏன் மனம் இதுக்காக ஆசைப்படுது அப்படின்னு அவ்வப்போது கேள்வி கேட்டுக்கணும். இப்போ இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு தனிமை தேவை. இதெல்லாம் கூட்டமாக செய்ய முடியாது. ஏன்னா கூட்டமாக செய்யும்போது நம்மளை நாம் கவனிக்க மாட்டோம். நமக்கு என்ன தேவைன்னு யோசிக்க மாட்டோம். நம்மளை மற்றவங்க கூட பொருந்தி போக தான் முயற்சிப்போம். இப்போ 4 பேர் இருக்கோம் அப்படின்னா 4 பேர் சேர்ந்து சினிமாவுக்கு போகலாமா, ஏதாவது பயணம் செய்யலாமா, எங்கேயாவது போய் சாப்பிடலாமா, இப்படி தான் யோசிப்போம். 4 பேர் உக்காந்து வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு சிந்திப்போமா? அதை பற்றி பேசுவோமா? இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்கணும்.
ஏன்னா பெரிய மாற்றங்கள் எதுவுமே உடனடியாக நிகழாது. சின்ன சின்ன மாற்றங்கள் தான் மெல்ல வந்து பெரிய மாற்றங்களா உருவெடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், நான் பகிர்ந்து கொள்ள முயல்வது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்குள் இருக்கும் மௌனத்தை, நான் உணரும் அமைதியை, தெளிவை. இப்போ இந்த வார்த்தைகள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரிதலை தரும். அந்த புரிதல் வந்து உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கு. நான் வெளியிலிருந்து கொண்டு வந்து தரலை. ஒரு சூரிய உதயத்தை பார்க்குறோம், நம்ம மகிழ்ச்சியாக உணர்றோம் அப்படின்னா, அந்த சூரிய உதயம் நம்மளுக்கு மகிழ்ச்சி தர்றது கிடையாது. ஏன்னா அப்போ அந்த சூரிய உதயத்தை பார்க்குற எல்லாருமே மகிழ்ச்சியாக உணரணும் இல்லையா? எல்லா சூரிய உதயமும் நம்மளுக்கு மகிழ்ச்சி தரணும் இல்லையா? ஆனால் அப்படியே நிகழுதா? ஒரே நேரத்தில் 10 பேர் ஒரு சூரிய உதயத்தை பார்க்குறோன்னா எல்லாருமே மகிழ்ச்சியாக உணர்றோமா? அதுதான் எல்லா நிகழ்வுகளும் பார்த்திங்கன்னா நமக்குள்ளே என்ன இருக்கோ அதை தான் தூண்டும். நமக்குள் இருக்கும் அமைதியை தான் நம்மால் வெளிப்படுத்த முடியும், உணர முடியும். வெளியிலிருந்து எதுவும் நம்மளுக்குள்ள அமைதியை உருவாக்காது. மௌனம் என்பது நமக்குள் இருப்பது. அந்த மௌனத்தை நாம் உணரணும். அதற்கு என்ன தேவையோ அதை செய்யணும். அதனால தான் மௌனமே கடவுள்னு சொல்கிறேன். ஏன்னா மௌனத்தை நம்மால் உணர மட்டும்தான் முடியும். மௌனத்தை பற்றி புகழ்ந்து பாட்டு பாட முடியாது, டான்ஸ் ஆட முடியாது. நம்ம கடவுளை பற்றி பண்ணலாம் எது வேணாலும். ஆனால் மௌனத்தை பற்றி ஏதாவது செஞ்சோம்னா அந்த மௌனம் சீர்குலைந்து போகும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், பாலை வந்து தயிராக மாற்றணும் அப்படின்னா காய்ச்சின பாலில் ஒரு சொட்டு தயிரை ஊற்றிட்டு அதை ஓரமாக வச்சிடணும். அது தானாக வந்து தயிராக மாறிடும். நம்ம அதை ஆட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது தயிராக மாறாது. அதை போல தான் மௌனமும். நம்ம ஒரு துளி மௌனத்தை உணர்ந்தோம்னா அமைதியாக அந்த மௌனம் உள்ளுக்குள்ளே ஆள அனுமதிக்கணும். அப்போது அந்த மௌனம் இன்னும் விரிவாக நமக்குள்ளே ஊடுருவும். அதனால தான் மௌனமே கடவுள்னு சொல்கிறேன். கடவுளை நம்மால் உணர மட்டும்தான் முடியும். கடவுள் நமக்கு வெளியில் இல்லை, நமக்குள்ளே இருக்காரு. மௌனம் என்பது நமக்கு வெளியில் இல்லை, நமக்குள்ளே இருப்பது. இதை புரிஞ்சிக்கிட்டாலே போதும், வாழ்க்கையில் நிம்மதி தானாக நிகழும். வாழ்க்கையை வாழ்வது சிரமம் கிடையாது. நாம தான் அது சிரமம்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறோம் நம்மளை. அவ்வப்போது மௌனத்தை உணர்ந்தாலே, அது தரும் நிம்மதியை உணர்ந்தாலே போதும். அதற்குன்னு ஒரு தனி சக்தி இருக்குது. ஏன்னா நம்ம அதை தான் தேடிக்கிட்டு இருக்கோங்கும்போது நம்ம ஆழ்மனதுக்கு அது தெரியும், இதுதான் அது உணரும். அதை திருப்பி திருப்பியும் நம்ம அவ்வப்போது உணர்ந்துக்கிட்டே இருந்தால் அந்த மௌனம் நமக்குள்ள விதைத்து, முளைத்து, கிளைத்து பெரிதாக வளரும். நாம் செய்யக்கூடியதெல்லாம் அது மட்டும்தான். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.